வணக்கம். செய்திச் சுருக்கம்.
வளர்ச்சி பாதையில் ஜம்மு, பிரதமர் மோடி பெருமிதம். ஜம்மு காஷ்மீரில் சாலை, ரயில், உள்கட்டமைப்பு உள்ளிட்ட துறைகளுக்கான முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். பாரமுல்லா சங்கல்தான் இடையே புதிதாக அமைக்கப்பட்ட மின்சார ரயில் சேவையை மோடி துவக்கி வைத்தார். இது அம்மாநிலத்தில் இயக்கப்படும் முதல் மின்சார ரயில் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு ஐஐஎம் நிரந்தர கட்டடம், பிரம்மாண்டமான பரந்து விரிந்த ஜம்மு ஐஐடி வளாகம் ஆகியவற்றையும் மோடி திறந்தார். ஜம்முவின் விஜய்பூரில் கட்டப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி வளாகங்களையும் திறந்து வைத்தார். இந்த விழாவில் பல்வேறு சாலை பணிகள், ரயில்வே பணிகளுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் துவக்க விழா மற்றும் புதிய திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழாவும் அதே மேடையில் நடந்தது. அரசு பணிக்கு தேர்வான ஆயிரத்து ஐநூறு பேருக்கு பணி நியமன ஆணைகளையும் மோடி வழங்கினார். ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து வழங்கிய முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவு நீக்கப்படுவதாக பார்லிமென்டில் சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்ட பிறகு இரண்டாவது முறையாக மோடி ஜம்முவிற்கு சென்றுள்ளார். குடும்ப அரசியல் செய்த சுயநலக்காரர்கள் பிடியில் சிக்கி தவித்த ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு சுதந்திரம் கிடைத்துள்ளது. இத்தனை காலம் காஷ்மீரை ஆண்ட கட்சிகள் தங்கள் குடும்ப நலனை மட்டுமே கருதி செயல்பட்டன. காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து சட்டம் நீக்கப்பட்டதால் ஜம்மு காஷ்மீரின் வளர்ச்சி வேகமெடுத்துள்ளது. எல்லா துறைகளிலும் வளர்ந்து வருவதை பார்க்க முடிகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு இங்குள்ள பள்ளிகள் எரிக்கப்பட்டன. தற்போது அவை அலங்கரிக்கப்படுகின்றன. இதற்கு முன் வெடிகுண்டு சத்தமும் கடத்தல் சம்பவங்களுமே காஷ்மீரின் அடையாளமாக இருந்தன. தற்போது அந்த நிலை முற்றிலும் மாறியுள்ளது என நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசினார்.
जम्मू कश्मीर बहुत दशकों तक परिवारवाद की राजनीति का शिकार रहा है। परिवारवाद की राजनीति करने वालों ने हमेशा सिर्फ अपना स्वार्थ देखा है, आपके हितों की चिंता नहीं की है। और परिवारवाद की राजनीति का सबसे ज्यादा अगर कोई नुकसान उठाता है तो हमारे युवा उठाते हैं, हमारे नौजवान बेटे बेटी उठाते हैं। जो सरकारें सिर्फ एक परिवार को आगे बढ़ाने में जुटी रहती हैं, वो सरकारें अपने राज्य के दूसरे युवाओं का भविष्य ताक पर रख देती है। ऐसी परिवारवादी सरकारें युवाओं के लिए योजनाएं बनाने को भी प्राथमिकता नहीं देती। सिर्फ अपने परिवार की सोचने वाले लोग कभी आपके परिवार की चिंता नहीं करेंगे।
मुझे संतोष है कि जम्मू कश्मीर को इस परिवारवादी राजनीति से मुक्ति मिल रही है। भाई और बहन।
நட்டா, எல் முருகன், சோனியா ராஜ்யசபா எம்பிக்களாக தேர்வு. பதினைந்து மாநிலங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் சமீபத்தில் நிறைவடைந்தது. இதையடுத்து காலியாக உள்ள ராஜ்யசபா எம்பிக்களின் இடத்தை நிரப்ப வரும் இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த பதினைந்தாம் தேதி நிறைவடைந்தது. இதன்படி குஜராத் மாநிலத்தில் காலியாக உள்ள நான்கு இடங்களுக்கு பாஜ வேட்பாளர்கள் தங்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில் ஜே பி நட்டா உட்பட நான்கு வேட்பாளர்களும் ராஜ்யசபாவுக்கு போட்டியின்றி தேர்வாகியுள்ளனர். அதேபோல் மத்திய பிரதேசத்திலிருந்து போட்டியிட்ட மத்திய தகவல் தொழில்நுட்ப இணையமைச்சர் எல் முருகனும் போட்டியின்றி தேர்வாகினார். ராஜஸ்தானிலிருந்து ராஜ்யசபா எம்பி பதவிக்கு போட்டியிட்ட காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியாவை எதிர்த்து யாரும் போட்டியிடாததால் அவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.
அமித்ஷா குறித்து அவதூறு பேச்சு, கோர்ட்டில் ஆஜரான ராகுல். பாரத் ஜோடோ என்ற பெயரில் மணிப்பூர் முதல் மும்பை வரை காங்கிரஸ் எம்பி ராகுல் யாத்திரை செல்கிறார். அவரது யாத்திரை உத்தரப்பிரதேசத்துக்குள் நுழைந்துள்ளது. இந்நிலையில் அவதூறு வழக்கு விசாரணைக்காக சுல்தான்பூர் கோர்ட்டில் ராகுல் ஆஜரானார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெங்களூருவில் பேட்டியளித்த ராகுல் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கொலை குற்றவாளி என விமர்சித்ததாக சுல்தான்பூர் மாவட்ட பாஜக துணைத் தலைவர் விஜய் மிஸ்ரா வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த சுல்தான்பூர் கோர்ட் ராகுல் இன்று ஆஜராக வேண்டும் என சம்மன் அனுப்பியது. இந்த வழக்கில் ராகுலுக்கு எதிராக வலுவான ஆதாரங்கள் இருப்பதாகவும் அவர் மீதான குற்றச்சாட்டு நிரூபணமானால் இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் விஜய் மிஸ்ரா தரப்பு வக்கீல் சந்தோஷ்குமார் பாண்டே கூறினார். கோர்ட் உத்தரவுப்படி ராகுல் இன்று காலை கோர்ட்டில் ஆஜரானார். அதன்பின் ராகுல் தரப்பில் ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை பரிசீலித்த கோர்ட் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. அவதூறு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ராகுல் கோர்ட்டில் இன்று சரணடைந்ததாகவும் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை கோர்ட் கஸ்டடியில் இருந்த ராகுலுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதாகவும் வக்கீல் பாண்டே கூறினார். வழக்கின் அடுத்த விசாரணை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டது.
राहुल गांधी जी के अधिवक्ता ने कहा कि हम निर्दोष हैं और इस तरह से हमने कुछ भी नहीं कहा है। हमने उस पर अपोज किया, अपना विरोध जताया और चूंकि जमानत जमानती अपराध है, धारा पाँच सौ I P C bailable offence है, इसलिए उनकी जमानत मंजूर हुई है। नहीं, कोर्ट पे क्या, अब उन्होंने कोर्ट का रेस्पेक्ट किया, कोर्ट का रेस्पेक्ट करने है और उन्होंने अपना पर्सनल बॉन्ड दाखिल किया, अपनी सिक्योरिटीज दाखिल किया और उनको पर्सनल बॉन्ड और दो लोकल सिक्योरिटीज पे उनको रिहा किया गया है।
பட்ஜெட்டில் வேளாண்மை துறைக்கு நாற்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தொரு கோடி நிதி ஒதுக்கீடு.
தமிழக சட்டசபையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வேளாண் நிதிநிலை அறிக்கையை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தாக்கல் செய்தார். அதில் ரூபாய் பதினாறாயிரத்து ஐநூறு கோடிக்கு கூட்டுறவு பயிர்க்கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பண்ணை குட்டைகள், கசிவுநீர் குட்டை, புதிய குளங்கள் போன்ற பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பயிர் காப்பீடு திட்டத்திற்கு ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இலவச மின் இணைப்புக்கு மும்முனை மின்சார கட்டண தொகையாக மின் வாரியத்துக்கு ரூபாய் ஏழாயிரத்து இருநூற்று எண்பது கோடியும், விவசாயிகள் சூரிய சக்தி மின்வேலிகள் அமைத்திட ரூபாய் இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வறட்சி தணிப்பிற்கான சிறப்பு திட்டத்துக்கு ரூபாய் நூற்று பத்து புள்ளி ஐந்து ஒன்பது கோடியும், சிறு குறு விவசாயிகளுக்கு வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் மானியத்தில் வழங்க ரூபாய் நூற்று எழுபது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். இவ்வாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் வேளாண்மை துறைக்கு ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தொன்று புள்ளி எட்டு எட்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசின் திட்டங்களுக்கு புது பெயர் வைக்கும் பட்ஜெட். மத்திய அரசு திட்டங்களின் பெயரை மாற்றி புது ஸ்டிக்கர் ஒட்டுவதைத்தான் மாநில அரசு வாடிக்கையாக செய்கிறது என பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டினார். பிரதமர் வீட்டு வசதி திட்டம் கருணாநிதி கனவு இல்லமாக மாறியுள்ளது. தமிழகத்தில் இருபது இடங்களில் பசுமை வழிச்சாலை திட்டம் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மாநில அரசு புதிதாக பசுமை சாலை என கொண்டு வருகின்றனர். சஹி நிவாஸ் என பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் மகளிருக்காக மத்திய அரசு சார்பில் விடுதிகள் செயல்படுகின்றன. தமிழகத்தில் தோழி விடுதி என பெயர் மாற்றியுள்ளது. விஸ்வகர்மா யோஜனா திட்டம் நான்கு ஆண்டு வரை திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இது இங்கு கைவினை கலைஞர் திட்டம் என பெயர் மாறியுள்ளது. மத்திய அரசு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வந்த திட்டங்களுக்கு புது பெயர் வைத்து வெளியிடுகின்றனர். தமிழக பட்ஜெட்டில் எதுவும் இல்லை. வேளாண் பட்ஜெட் ஒன்றுமே கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. திராவிட மாடல் அரசுக்கு உண்மையான பெயர் திராவிட ஆமை அரசு. எந்த வேலையையும் வேகமாக செய்வது கிடையாது என அண்ணாமலை கூறினார்.
தமிழக வேளாண் பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு ஏமாற்றம். கடந்த ஆண்டு வேளாண் பட்ஜெட்டில் இடம்பெற்ற திட்டங்கள் எதுவும் செயல்பாட்டுக்கு வராத நிலையில் திமுக அரசு விவசாயிகளை மீண்டும் ஏமாற்றியுள்ளதாக பாஜக எம்எல்ஏ வானதி கூறினார்.
இன்றைய விவசாயத்துறை பட்ஜெட் தனியாக விவசாயிகளுக்கென்று, விவசாயத்திற்கென்று எந்த ஒரு முக்கியமான அல்லது ஒரு தொலைநோக்கு பார்வையான திட்டங்கள் எதுவும் இல்லாமல் கம்பராமாயணம், சீவக சிந்தாமணி, புறநானூறு, திருக்குறள் இவற்றில் இருக்கின்ற அத்தனை அழகழகான அந்த பாடல்களை எல்லாம் எடுத்து போட்டு எவையெல்லாம் மத்திய அரசினுடைய முக்கியமான திட்டங்களோ, அதாவது சிறுதானிய இயக்கம், மில்லட் மிஷன், தேனீ வளர்ப்புக்கென்று தனியான இயக்கம், ஹனி மிஷன், ஆர்கானிக் ஃபார்மிங், திரும்ப திரும்ப ஒவ்வொரு முறையும் பிரதமர் அதை பற்றி பேசிட்டு இருக்கார். இந்த மாதிரி இவற்றையெல்லாம் எடுத்து போட்டு அந்த பட்ஜெட்டில் நீங்கள் படித்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட அறுபதிலிருந்து எழுபது சதவிகிதம் இடங்களில் இந்த திட்டம் யூனியன் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்ட்டிசிபேஷனில் பண்ணுறோம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இதிலிருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் எவையெல்லாம் மத்திய அரசினுடைய முக்கியமான திட்டங்கள், முக்கியமான நிதிகள். குறிப்பாக சொட்டு நீர் பாசனம். சொட்டு நீர் பாசனத்திற்கு மானியம் கொடுப்பது அப்படிங்கிறது மெஜாரிட்டி பணம் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கறது. ஸோ இவையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு தனியான ஒரு பட்ஜெட்டை இங்கே மக்களுக்கு கொடுக்கறத மாதிரி கொடுத்துருக்காங்க. நிறைய சர்க்கரை ஆலைகள் இன்று லாபத்தில் வந்து ஓட முடியாத நிலைமையில் இருக்கு. இதில் டன் ஒன்றுக்கு நாங்கள் நாங்கள் இரநூத்தி பதினஞ்சு ரூபாய் இதை வந்து சேர்த்துருக்கோம்னு சொன்னா கூட இன்றைக்கு லட்சக்கணக்கான விவசாயிகள் கரும்பு அறுவடை பண்ணி கொடுத்துட்டு பணத்தை வாங்க முடியாம மாசக்கணக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வெறும் அறிவிப்புகள் மட்டுமே பலன் கொடுக்காது. இன்னைக்கு கரும்பு விவசாயி பொண்ணோட கல்யாணத்துக்கு, பையன் படிப்புக்கோ இல்ல பொண்ணோட படிப்புக்கோ கரும்பு வெட்டி விட்டுட்டு பணம் எப்ப வரும்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கிற நிலைமையில தான் இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க தீர்வு எதுவும் சொல்லாம நாங்க உயர்த்தி கொடுத்துட்டோம்னு சொல்றது மூலமா கரும்பு விவசாயிகளுடைய நலன் வந்து எதுவும் வந்து மேம்பட போவதில்லை. குறிப்பாக வாடல் நோய், நான் வந்து அந்த பகுதியை சேர்ந்தவங்கிறதால சொல்றேன். கேரளாவோட வாடல் நோய் காரணமாக லட்சக்கணக்கான ஏக்கரில் குறிப்பாக பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதி விவசாயிகள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வாடல் நோய் வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமா இருக்கு. இதற்கு காரணம் என்ன? இதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அந்த விவசாயிகளுக்கு கொடுக்கணுங்கிறது எதுவும் இல்லை. இந்த பட்ஜெட்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஒதுக்கிட்டு வேலை முடிஞ்சதுன்னு பாக்குறாங்க. தீர்வு என்னங்க? அந்த விவசாயிகள் இன்னைக்கு மரத்தை வெட்டிட்டு இருக்கிறாங்க, தென்னை மர விவசாயிகள். ரெண்டாவது நீண்ட நாள் கோரிக்கை விவசாயிகளோடது, ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் கொடுக்க வேண்டும். தேங்காய் எண்ணெய் தமிழ்நாட்டுல, கேரளாவில் இங்க இருக்கிற பகுதி மக்கள் தான் அதிகமா பயன்படுத்தக்கூடிய எண்ணெய். இத மாநில அரசு ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய்க்கு இங்க வந்து மானியத்தை கொடுத்து இறக்குமதி பண்றாங்களே, நம்ம விவசாயிகளை காப்பாத்துறதுக்காக இப்ப கூட கொள்முதல் செய்யப்பட்ட தேங்காய் கொப்பரைகள் மத்திய அரசோடத்தோட நாஃபெட்ல இருக்கு. அதை வந்து கொள்முதல் செய்யப்பட்ட விலையிலிருந்து அதே விலைக்கு கேட்டா கூட மத்திய அரசு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வாங்கி உடனடியா நம்ம கிட்ட தான் அதிகமா அரவை மில்கள் இருக்கு. காங்கேயம் பகுதி, தாராபுரம் பகுதியில நிறைய மில்லு நம்ம கிட்ட தான் இருக்கு தமிழ்நாட்டுல. அதை உடனடியா எண்ணெயா மாத்தி ரேஷன் கடையில கொடுக்கறது ரொம்ப சுலபமான வேலை. இதை வந்து இன்றைய முதல்வர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது பேசினார், அறிக்கை கொடுத்திருக்காரு. ஆனா அதை பத்தி எதுவும் தென்னை விவசாயிகளுக்கு இங்க இல்ல.
கூவத்தூரில் நடிகைகள் கேட்டு அடம்பிடித்த எம்எல்ஏக்கள். கூவத்தூரில் அதிமுக எம்எல்ஏக்கள் தங்க வைத்தபோது அவர்களின் ஆதரவை பெற பழனிசாமி பணத்தை இறைத்தார். நடிகைகள் கேட்டு அடம்பிடித்தவர்களுக்கு லட்சக்கணக்கில் செலவு செய்து ஏற்பாடு செய்யப்பட்டதாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு கூறினார்.
நீ சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நீ கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும். நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த.
இருந்தாலும் வெங்கடாஜலம் எனக்கு ஒத்த காலம் ஐயோ எனக்கு கேட்டுக்கிட்டு இருந்தான்.
யாரு? ஆ. ம். நீங்கள் கூவத்தூர்ல இருந்தீங்களா?
நான் கூவத்தில் இருந்தாலும் பார்க்க போனேன்.
ம்.
என்ன பண்ணுறான்னு பார்க்க போனேன். தண்ணி தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன்.
ம்.
கூவத்தில் தான் கேட்டான்.
ம். ம்.
அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணார்.
ம்.
பாவம், நான் ரெண்டு மூணு நாள் ஆ எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன்.
த்ரிஷாக்கா?
ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ கூவத்தூர் நடிகையெல்லாம் கொண்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
ம். ம்.
அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம்.
ம்.
கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே.
ம்.
ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து பாவம், எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.